Hi friends, welcome to our channel Hemz and Homez. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே வந்து செம பிஸியாக போயிட்டுருக்குங்க. இப்போ வந்து அவசர அவசரமாக என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, போன வாரமே வந்து கதிரோட school சப்ளைஸ்லாம் வால்மார்ட்டில் வந்து வாங்கி வச்சுட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிட்டு இந்த எல்லா ஐட்டத்தையும் அவனோட புது டீச்சர்கிட்ட யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பேசிட்டு school supplies எல்லாம் வந்து ஸ்கூலில் கொடுத்துட்டு வர்றது தான் இன்றைக்கான வேலை. இந்த மாதிரியான school சப்ளைஸ்லாம் வந்து எப்படின்னா, கதிர்க்கு மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் படிக்கிற எல்லா பசங்களும் எல்லா கிரேட்லேயும் வந்து இந்த மாதிரி வாங்கி கொண்டு வர சொல்லுவாங்க. முக்கியமாக என்னென்னா, அந்த வருஷத்துக்கு குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ஸ்டேஷ்னரி ஸ்டஃப்பையும் வந்து school ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஃபஸ்ட்டு டே ஆஃப் ஸ்கூலில் கொண்டு போய் வந்து வச்சிடணும். அப்படி வச்சிட்டோம்னா ஹோல் வருஷத்துக்கும் ஸ்கூல்லேருந்தே வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. எதுவுமே வந்து வீட்டிலேருந்து கேரி பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து school சப்ளைஸ்லாம் வந்து வாங்கி கொடுக்குறோம். ஸோ வாங்கும் போதே பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணோம் தாங்க சொல்லணும். ஏன்னா அவங்க கொடுத்துருந்த லிஸ்ட்டில் இந்த பிராண்டில் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், அதுலேயும் இத்தனை கவுண்ட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப பர்டிகுலராக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ வாங்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸ்டில் நாங்கள் என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரிங் ஃபோல்டர், அப்புறம் வந்து பேக்கெட் ஃபோல்டர்லேயே வந்து ரெட் அண்ட் ப்ளூ, இந்த ஹைலைட்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பென் டிப்பில் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஷீட் ப்ரொடெக்டர், பென்சில் பாக்ஸ்லேயே வந்து பென்சில்ஸ்லாம் ஷார்ப் பண்ண பென்சில்ஸ் இருக்கணும். எக்ஸ்போ பிளாக் மார்க்கர்ஸ், க்ரையான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷபிள், அப்புறம் வந்து கலர் ஆஃப் the world தீமில் வந்து அது ஒரு க்ரையான் பாக்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மார்க்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 கவுண்ட் தான் கேட்டாங்க. பட் எங்களுக்கு வந்து 10 தான் கிடைச்சது. ஸோ இது எல்லாமே நாங்கள் வந்து வாங்கியாச்சு. வீட்டில் காட்டின எல்லா school சப்ளைஸும் பார்த்தீங்கன்னா அழகாக லிஸ்ட்டில் சொன்ன மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு வந்தாச்சு. கதிர் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம எக்ஸைட்டடாக இருக்கான்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அவனோட புது டீச்சரை வந்து மீட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட்டு தான். இங்கே school வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திருவிழா கோலமாக தாங்க இருக்குது. எல்லா கிட்ஸுமே அவங்களோட புது டீச்சரை மீட் பண்ண போகிறதுக்கு பயங்கர ஆர்வமாக இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Elementary school அப்படிங்கிறதுனால kindergardenலேருந்து 6th great வரைக்கும் தாங்க இந்த ஸ்கூலில் வந்து அகாமடேட் பண்ணியிருப்பாங்க. இதை தாண்டி 7th 8th கிரேட்லாம் போகணும் அப்படின்னா அது வந்து மிடில் school அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்து school வந்து மாறும். ஸோ கதிரோட கிளாஸை தான் வந்து இப்போ தேடி போயிட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்த பர்பஸே என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசன் தாங்க. ஸோ குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஆஃப் school வரும்போது தடுமாறாமல் அவங்களோட கிளாஸ் டீச்சர் யார், கிளாஸ்மேட்ஸ் யாருன்னு வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் எந்த ஒரு நர்வஸ்னஸும் இல்லாமல் பார்க்குறதுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் school ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒன் டே வந்து மீட் the teacher அப்படின்னு சொல்லிட்டு டீச்சரை மீட் பண்ணி பேசிட்டு school சப்ளைஸ்லாம் கொடுத்துட்டு போகிற மாதிரி இந்த டேவை வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ கதிரோட நியூ டீச்சரை நியூ classroom பார்க்குறது அவனுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் செம எக்ஸைட்டடாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். கிளாஸ்க்குள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா கதிருக்கு ஒரு funactivity மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு அவனோட நேம் எங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்ச இடத்துல ஒரு பாப்அப் வாட்ச், அதுக்கப்புறம் வந்து பஸ் டேக்கும் கூடவே வந்து ஒரு பேப்பர் வச்சுருந்தாங்க. அந்த பேப்பரில் வந்து ஒரு குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸ் வந்து வச்சுருந்தாங்க. என்னென்னா வந்து எங்கே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது, எங்கே வந்து ப்ளே ஏரியா இருக்குது, எங்கே வந்து உடன் பிளாக்ஸ்லாம் வச்சுருக்கோம், எங்கே புக்ஸ் இருக்குது, அந்த மாதிரியான குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து டீச்சரை மீட் பண்ணணும்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கதிர் சூப்பராக பண்ணி முடிச்சுட்டு டீச்சரையும் வந்து மீட் பண்ணி அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப வந்து ஃபன்னாக பேசிக்கிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் வேலை என்னென்னா, நாம் கொண்டு வந்து எல்லா school சப்ளைஸும் வந்து அவங்க சொன்ன இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடணும். ஸோ நான் வந்து பேக்லேருந்து ஒரு ஒரு ஐட்டமாக எடுத்து கொடுக்க கொடுக்க கதிர் வந்து அந்தந்த ட்ரேல பார்த்து கரெக்டாக வந்து வச்சுட்டே வந்துட்டு இருந்தார். ஸோ இந்த school சப்ளைஸை பொறுத்த வரைக்கும் school வந்து நம்மளுக்கு 2 ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த school supplies எல்லாமே வந்து நாமளே வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி, இன்னொன்று வந்து நம்ம ஆர்டர் மட்டும் பண்ணிட்டோம்னா ஸ்கூலே வந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கி அந்த ஸ்டூடெண்ட்டோட நேமில் வந்து வச்சுருவாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து ஒரு ஃபன் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கதிரை கூட்டிகிட்டு போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நாங்களே வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். சில குழந்தைங்கள்லாம் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு நேராக வந்து அது ஸ்கூலுக்கே வந்துடுற மாதிரி இல்லாமல் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தாங்க, நம்மளுக்கு எது வேணுமோ அதை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஹோல் classroom வந்து பாருங்கள், இது எல்லாமே வந்து டீச்சர்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸ் ரூமுமே வந்து ஒரே மாதிரி லுக்கில் வந்து இருக்காதுன்னு தாங்க சொல்லணும். ஒன்று ஒன்றும் வந்து வேறு வேறு ஸ்டைலில் இருக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த கிளாஸ் டீச்சர்ஸ் அந்தந்த கிளாஸ் ரூமை எந்த மாதிரி ஸ்டைலில் டிசைனில் மெயின்டைன் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான். ஸோ எல்லா ஐட்டம்ஸும் வந்து அந்தந்த ட்ரேயில் வந்து வச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து ஃபைல்ஸில் மட்டும் ஸ்டிக்கி பேப்பரில் வந்து நேம் நோட் பண்ணி வந்து ஸ்டிக் பண்ண சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து பண்ணி வச்சாச்சு. எல்லா school சப்ளைஸும் வந்து கொடுத்துட்டு டீச்சருக்கும் வந்து பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க, கதிரும் வந்து நெக்ஸ்ட் இயர் ஸ்கூலுக்கு போக ரெடி ஆகிட்டான்னு தான் நினைக்கிறேன். செம ஹாப்பியாக இருக்கான். ஸோ அமெரிக்காவில் ஒரு பப்ளிக் school classroom எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye from Hema. Bye bye.